தினமலர் நேயருக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா Kiss. Kavin ஓட நடிப்பில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, Kavin முன்னொரு ஜென்மத்தில் ஒரு தவறு பண்ணிடுறாரு. அப்போ அங்கே இருக்க ஒரு ஒருத்தர் சாபம் கொடுக்குறாரு, நீ என்னுடைய வாழ்க்கையை இப்படி சதைச்சிட்டல, கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கும், ஆனால் என் வாழ்க்கை எப்படி அழிஞ்சுதோ அதே மாதிரி உன்னுடைய வாழ்க்கையும் அழிஞ்சிரும் அப்படின்றத சொல்கிறாரு. அடுத்த ஜென்மத்தில் Kavin இருக்காரு. அவர் கையில் ஒரு புக்கு கிடைக்கிது. அந்த புக்கு கிடச்சதுக்கு அப்புறமா என்ன நடக்குது, அவர் யார் யாரெல்லாம் Kiss பண்ணுறதை பார்க்குறாங்களோ அவங்களுடைய லைஃப் எப்படி முடிய போகுது, அவங்களுடைய பிரேக்கப் எப்படி நடக்க போகுது அப்படின்றது இவருக்கு தெரிய வருது. தொடர்ந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன யோசிக்கிறாரு, சரி நம்ம ஒரு டாக்டரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடிவி கணேஷ் இந்த படத்தில் ஒரு டாக்டராக வந்திருக்காரு. அவர் போய் மீட் பண்ணுறாரு, பேசுகிறாங்க. அங்கே என்ன மாதிரியான ஃபன்லாம் நடக்குது, டுவர்ட்ஸ் the எண்டில் அந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி வெளியில் வராரு, அண்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல ஒருத்தர் சாபம் கொடுக்குறாரு, அந்த சாபமும் எப்படி இந்த ஜென்மத்தில் பூர்த்தி அடையுதுன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது Sathish அவர்களுடைய டைரக்ஷன் கண்டிப்பாக நான் அதை பற்றி பேசி ஆகணும். அதுக்கு ரீசன், அவர் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டராக பார்த்துருக்கேன், ஒரு நல்ல சப்போர்ட்டிங் கேரக்டரில் நடிச்சிருக்க ஒரு ஆர்டிஸ்டாக பார்த்துருக்கேன். நெல்சன் அவர்களுடைய படங்களில் ஹியூமரும் கலக்கக்கூடிய ஒரு ஆக்டராக நான் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படியே கட் பண்ணிங்கன்னா எங்கள் டேரக்டராக வராரு. ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணியிருந்தாருங்க. அவரோட ஓவரால் ஸ்டேஜிங் எனக்கு இந்த கதையில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ரீசெண்டாக படங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் காமெடின்ற மாதிரி எடுத்து அதை டிவியில் பார்த்து ரசிக்கலாம். இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய படங்கள் பார்ப்போம், அதில் எல்லாருடைய காமெடியும் இருக்கும். நம்ம டிவியில் அதுக்குன்னே காமெடிக்கான சேனல்ஸ்னே இருக்கும். அந்த சேனல்ஸில் வந்து அந்த காமெடியை ப்ளேஸ் பண்ண முடியும், அதை நம்ம பார்த்து ரசிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட காமெடிஸ் ரீசெண்ட் டைம்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவில் எந்த படத்துலையும் வரலன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்த ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒரு ட்ரீட்டாக இருக்கும். ஏன்னா இந்த படம் வந்து Kiss அப்படின்ற டைட்டில் இருக்குது. அந்த டைட்டில் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரியான ஒரு சம்பவம் இந்த கதைக்குள்ளே இருக்குது. அது இந்த க இந்த கதையை ரொம்ப அளவு பெரிய அளவு எடுத்துகிட்டு போகுது அப்படின்றதே சொல்லும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த படம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் முழுக்க முழுக்க ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ட்ராக்ல கொண்டு போகணுன்ற அந்த பிளானிங் இந்த கதையோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். முக்கியமாக இந்த பக்கம் Kavin அவர்களாக இருக்கட்டும், அந்த பக்கம் விடிவி கணேஷாக இருக்கட்டும், இவங்களுடைய காம்பினேஷன் இருக்குது தெரியுங்களா, அவங்க வர எல்லா சீன்ஸும் பயங்கரமாக சிரித்து ரசித்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். அண்டு Sathish அவர்கள் இந்த படத்தில் ஒரு பையனுக்கு வந்து டப்பிங் கொடுத்துருந்தார். அந்த பையன் வந்து ஒரு டூ கே கிட்டாக வருவான். அந்த பையன் வர எல்லா போர்ஷனும், அந்த பையன் உள்ளே வந்து அவனுடைய செக்மெண்ட் முடிகிற வரைக்கும் நீங்கள் படம் ஒன்று பார்த்தீங்கன்னா தேட்டரில் அப்படி விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அதுவும் எனக்கு என்ன ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்ததுன்னா, அந்த பையன் பார்க்கறது கிட்டத்தட்ட இந்த படத்தோட டேரக்டர் Sathish மாதிரியே இருக்கான், அவருடைய யங்கர் வெர்ஷன் மாதிரியே இருக்கான். கரெக்டாக இவரும் அந்த பையனுக்கு டப்பிங் கொடுத்தது அந்த கேரக்டரை இன்னும் பயங்கரமாக என்ஹான்ஸ் பண்ணிடுச்சு. என்ன பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள், அந்த பையன் சூப்பராக நடிச்சிருந்தார். அந்த பையன், அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். கட் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் இது இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி விடிவி கணேஷ் ஆகட்டும், அதே மாதிரி இன்னொரு சைடில் நீங்கள் தொடர்ந்து நிறைய டிவி ப்ரோக்ராம்ஸில் ஆங்கராக பார்த்துருப்பீங்க.
அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் இந்த கதையில் ஒரு பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருந்தது. விஜய் மிரட்டிட்டார். சூப்பரான ஒரு ஃபன் பிளாஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. அதே மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து நான் ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிட்டே இருந்தேன் தமிழ் சினிமாவில். இப்போ எப்படி ஒரு சிவகார்த்திகேயன் சூரி அப்படின்ற ஒரு காம்போவாக இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் அதுக்கப்புறமா எதுவும் கரெக்டாக அமையலையோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்து, அப்படி ஒரு காம்பினேஷனை இந்த படத்தில் ரொம்ப அழகாக ப்ளேஸ் பண்ணியிருந்தாரு Kavin அண்டு நம்மளுடைய விஜய் அவர்கள். பயங்கர ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. அண்டு கவினோடைய ஃபேமிலியாக வர ஒரு ட்ராக்காக இருக்கட்டும், அப்படியே கட் பண்ணிங்கன்னா இங்கே ஹீரோயின் பிரீத்திக்குன்னு ஒரு ஃபேமிலியாக வரட்டும், அங்கே ஒரு டான்ஸ் மாஸ்டர் இருக்கார். அவர் யார் நான் சொல்ல விரும்பல, நீங்கள் படத்தை தேட்டரில் பாருங்கள், அப்போது அது அதுவும் ஒரு சின்ன சர்ப்ரைஸாக இருக்கும். அண்டு பிரீத்தி அண்ட் Kavin எப்பயும் ஒரு லவ் படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக, இல்லை அந்த லவ் படத்தை நம்மளோட கனெக்ட் பண்ணுறதுக்கு, இல்லை அந்த பேரை ரசிக்கிறதுக்கான காரணமாக என்ன இருக்குன்னா, அவங்க ரெண்டு பேர் பேராக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் நமக்கு எல்லாமே அந்த கதையில் ரொம்ப அடுத்தடுத்து பிடிக்க ஆரம்பிப்போம். சீரியஸாகவே சொல்கிறேன், நீங்கள் இந்த படம் பாருங்கள். Kavin அண்டு நம்ம பிரீத்தி ரொம்ப அழகாக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. அவங்க அவங்க பண்ணுற பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அதுவும் அவங்க ஹீரோயின்லாம் வந்து இந்த கிளைமேக்ஸில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, பிளாஸ்ட். கிளைமேக்ஸ் மட்டும் சொல்ல முடியாது, இந்த ஓவரால் கதை ஃபுல்லாகவே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பராக கொடுத்தாங்க. அண்டு Kavin ஹீரோயின் ரெண்டு பேரும் வந்து கவினோட கதை கடையில் ஒரு ஃப்ரிட்ஜுக்கு நடுவில் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும், அது ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடி வர்றதை பார்க்கும்போது இந்த பழைய காலத்து காதலர்கள்லாம் ஓடி வருவாங்க அப்படின்னு அந்த யோசனைகளை படம் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே கட் பண்ண அந்த ஐடியா அது எல்லாமே படமாக ஒரு ஆடியன்ஸாக ஒன்று பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற அந்த ஃபீல்குள்ளேயே இருந்து. அண்ட் இந்த படத்தை எங்கே பயங்கர பீக்கு கொண்டு போனாங்கன்னா, எமோஷ்னல் சைடில் ஒரு நாயை வச்சு ஒரு செக்மெண்ட் வருங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் டாக் லவர்ஸாக இருக்கீங்களோ, இல்லை அப்படி இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, நீங்கள் வந்து இயற்கையை ரசிக்கிற ஒரு ஆளாக இருந்தாலும் கூட சரி, நீங்கள் அந்த சீனில் கண்ணீர் விடுவீங்கன்றதுல சந்தேகமே இல்லை. அதே மாதிரி கிளைமேக்ஸ் பீக்கில் போயிடுச்சு. எனக்கு அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனில் ஓவராலாக Kavin அவர்களை எனக்கு வந்து ஒரு தளபதி ஃபீலில் தாங்க இருந்தார். அவருடைய ரியாக்ஷன் எல்லாமே பயங்கர மாசாக ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஹீரோ மெட்டீரியல், எப்படி நிற்கணும், எப்படி ஒரு ஒரு ஃபயரில் ஜம்ப் பண்ணி லேண்ட் ஆகணும், அது எல்லாமே அந்த மாஸ் மெட்டீரியலை ரொம்ப அழகாக அவருக்கு தெரியுது. நம்ம இப்படி இப்படி இந்த இந்த ரியாக்ஷன்ஸ்லாம் பண்ணால் அது அந்த ஜோனுக்குள்ளே இருக்குன்றதை கரெக்டாக கிராக் பண்ணியிருந்தாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் அது. Music JenMartin super super super. நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், இந்த படத்தில் ஒரு ஏஐ கதை வருது, அந்த ஏஐ கதைக்கு அவங்க போட்ட எஃபர்ட்டாக இருக்கட்டும், பிரபு சார் இந்த படத்தில் ஒரு சின்ன கேமியோ பண்ணியிருக்காரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், தேவயானி மேமாக இருக்கட்டும், இப்படி லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே போகலாம். எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பட் இந்த கதையோட அந்த மைனஸ் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அது என்னன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஏதோ பெரிய அளவில் அந்த கதையோடு என்னால் கனெக்ட் ஆக முடியல. அதுக்கு என்ன ரீசனாக நான் பார்க்குறேன்னா, Kavin அண்டு ஹீரோயின் பிரீத்திக்கான அந்த போர்ஷன்ஸை இன்னும் எக்ஸ்டெண்டடாக பண்ணியிருக்கலாமோ, அவங்களுக்கான லவ் ஸ்பேஸ் அந்த ப்ரீ ப்ரீத்திங் டைமை கொஞ்சம் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா Sathish அவர்கள் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருக்கிறதுனால பேசிக்காக நிறைய அவர் வந்து சாங்கில் கதை சொல்லணும்னு ஆசைப்பட்டிருந்தார். அது ஆடியன்ஸ் கிட்ட ஒரு பெரிய அட்ராக்ஷனை கொண்டு வரலையோ, இல்லை அந்த ஹீரோ ஹீரோயினோட கேரக்டரோட கனெக்ஷனை மிஸ் பண்ணிடுச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்தது. அண்டு படத்தோட ஓப்பனிங்லேயே விஜய் சேதுபதி வாய்ஸில் ஒரு பயங்கரமான ஒரு கதை ஒன்று இருக்குது. எனக்கு அந்த கதையை பிரபு அவர்கள்கிட்ட மறுபடியும் அந்த கதையை சொல்கிறாங்க, மிச்சம் மீதி இருக்கிறத அந்த இடத்துல ஃபுல்லாக சொல்லியிருந்தாலே இந்த கதையோட எசன்ஸ் ரொம்ப அழகாக ஹோல்ட் ஆயிருக்குமோன்றது எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஹீரோ Kiss பண்ணார்னா, ஹீரோ யாராவது Kiss பண்ணுறதை பார்த்தாங்கன்னா அவங்களுடைய லைஃப் எப்படி எண்டப் ஆக போகுது, எப்படி பிரேக்கப் ஆக போகுதுன்றது ஹீரோவுக்கு தெரிய வரும். அது ஆடியன்ஸும் அவங்களும் அந்த கதையும் ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு பேச்சுவார்த்தைக்குள்ளே இருக்காங்க, அவங்களே அந்த கதையை கிராக் பண்ணுறாங்க அப்படின்னா ஆடியன்ஸுக்கும் அந்த கதைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். இது எங்கே பிரேக் ஆயிடுச்சுன்னா இந்த கதையோட கிளைமேக்ஸ் இதுதான், இல்லை இந்த கதையோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் இதுதான், இதுதான் இந்த கோர் எமோஷன்றதை படத்தோட ஓப்பனிங்லேயே சொன்னதுனால இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை நாளப்போக்கில் அடுத்தடுத்த நாள் படங்கள் ரிலீஸ் ஆகுது, நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். இல்லை அடுத்தடுத்த படங்கள் Sathish கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த படங்களில் இந்த மிஸ்டேக் பண்ணிட வேணாமோன்னு தோணுச்சு. இந்த படத்தோடைய பெரிய மிஸ்டேக் ஆகும் நான் அதுதான் பார்த்தேன். கண்டிப்பாக அந்த ஏரியா அவங்க சரி பண்ணியிருந்தாங்கன்னா, ஏன்னா ஓவராலாக அந்த ஏஐயில் பண்ண கதை ரொம்ப அழகாக இருந்தது, அது கொடுத்த ரீசன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படி ஒரு விஷயத்தை எதுக்காக அதை ரெண்டாக பிரேக் பண்ணி அதை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம், செகண்ட் ஹாஃபில் ரொம்ப கொஞ்சம், நீங்கள் யோசிச்சு பாருங்க, பிரபு சார் வர அந்த போர்ஷனில் அந்த ஓவரால் போர்ஷன் வந்துருந்ததுன்னா பயங்கரமாக மிரண்டு போயிருப்பாங்க எல்லாரும். அதை ஏன் அப்படி மிஸ் பண்ணாங்கன்றது எனக்கு சுத்தமாக புரியல. பட் இருந்தாலும் அடுத்த படங்களில் அது சரி பண்ணிட்டாங்கன்னா இன்னும் நல் நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அந்த படம் அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. பட் என்ன இருந்தாலும் இந்த படத்தோடைய டைரக்டர் Sathish எங்கே மனசில் இடம் பிடிச்சார் அப்படின்னா, பிரபு சாரை வச்சு ஹீரோ கிட்ட ஒரு டைலாக் சொல்லுவார், நான் என்னன்றதை ரிவீல் பண்ண முடியல, நீ அந்த ஆளாக ஏன் இருக்கணும், இவராக இருந்தால் என்ன அப்படின்றத சொல்லுவார். அதெல்லாம் பிளாஸ்டாக இருந்துச்சு. நீங்கள் அந்த கதையோட கனெக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எமோஷன் புரிஞ்சிக்க முடியும், அவர் சொல்கிற வார்த்தைக்கான அந்த பவரை உங்களால் உணர முடியும். சப்போஸ் ஒரு சில பேருக்கு இந்த கதை கனெக்ட் ஆகலைன்னா அவங்களுக்கு அது ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். பட் எனக்கு பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்றதுல டவுட் இல்லை. இதை தாண்டி நீங்கள் Kiss படம் பார்த்துருந்தீங்களா பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.